மாவட்ட அளவில் கைது செய்யப்பட்டவர்கள் அனைவருமே ஜாமீன்ல வெளியே வந்துட்டாங்க. அவங்க வெளியே வந்த பிறகு வந்து லட்டு கொடுத்து கொண்டாடுறாங்க. அதை சென்னையில் இருக்கக்கூடிய தவெக அலுவலகத்துக்கு வந்து பனையூருக்கு வந்து நடிகர் விஜயை வந்து சந்திக்கிறாங்க. அங்கே அவர்களுக்கு வந்து விருந்து பரிமாறி இருக்காங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்த இவங்களுக்கெல்லாம். இவங்கெல்லாம் என்ன காரணத்துக்காக ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க? இவங்களுக்கும் அந்த நாற்பத்தி ஓரு பேரோட மரணத்துக்கும் சம்பந்தம் கிடையாதா அப்படின்னா அவங்க அப்படிதான் நம்புறாங்க. எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது, இது யாரோ பண்ணின சதி அப்படின்றாங்க. ஒன்று, ஊடகங்களோட கண்மூடித்தனமான ஆதரவு விஜய்க்கு இருக்கு. இன்னொன்று, தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆளுங்கட்சியா இருக்கு, அதிமுக எதிர்கட்சியா இருக்கு. பிஜேபி எப்படியாவது தமிழ்நாட்டை கைப்பற்றணும் அப்படின்றது ஆசைப்படுவா படுறாங்க. அதுக்காக அதிமுகவின் ஒரு கணிசமான கட்ட கட்டமைப்பை தங்களுடைய செல்வாக்கு மண்டலத்துக்குள்ள வச்சிருக்காங்க. அதான் ப்ரெஷர் கொடுத்தா அவங்க நம்மளுக்கு ஏற்ற மாதிரி செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த சூழலை புரிந்து கொள்கிற விஜய் இந்த கரூர் சம்பவத்திலிருந்து தப்பிக்க இந்த சூழல், அபத்தமான இந்த அரசியல் சூழலை பயன்படுத்துறதுக்கு வந்து முயற்சிக்கிறார். அவர்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும், தமிழ்நாட்டை ஆள்வது திமுக அரசாக இருந்தாலும், இந்த நாற்பத்தோரு பேரோட மரணத்திற்கு வந்து பொறுப்பாளியாக யார் மீதும் நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு இடத்தில் தமிழ்நாடு அரசு வந்து தள்ளப்பட்டிருக்கு. இப்படி ஒரு இடத்துக்கு தமிழ்நாடு அரசை தள்ளியதே தவெக தான், விஜய் தான். இப்படி வந்து ஜெயலலிதா சுயநினைவு இல்லாமல் இருந்தபோது அதிமுகவை அதை பயன்படுத்தி பாஜக கைப்பற்றியதோ, அதே போல கரூரில் நடந்த நாற்பத்தி ஓரு பேர் மரணத்தை வைத்து தவெக விஜயை வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து பிஜேபி வந்து கொண்டு வருது. திமுகவை தன்னால் வீழ்த்த முடியாது என்ற தோல்வியை எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்கிறார். திமுகவை வீழ்த்துவதற்கு நடிகர் விஜயின் உதவி எடப்பாடி பழனிசாமிக்கு தேவைப்படுகிறது. பாஜகவும் அப்படித்தான் நினைக்கிறது. பாஜகவும் அதிமுகவாலேயோ திமுகவை வீழ்த்த முடியாது, அவர்களுக்கு நடிகர் விஜய் தேவைப்படுகிறார். ஒன்று, அந்த சம்பவம் நடந்தது, அங்கிருந்து தப்பி வந்தது. அதுக்கு பிறகு வந்து திமுகவின் மீது ஒரு சதி கோட்பாட்டை வந்து அரசின் மீதும் திமுக மீதும் உருவாக்குனது. இது ஒரு போர்ஷன். இது வந்து அதுக்கு பிறகு டெல்லிக்கு போனது, ஒன்று அங்கே பேச்சுவார்த்தைகள் பண்ணது, அதிமுகவினருடன் சேர்ந்து ஒரு போலியான மனுவை வந்து தாக்கல் பண்ணி சிபிஐ விசாரணை கேட்டது அப்படின்றது இது ஒரு பக்கம் ஒர்க் பண்றாங்க. இப்போ அதிமுகவையும் பாஜகவையும் தவெக பயன்படுத்தி கொண்டது, தமிழக வெற்றி கழகம் பயன்படுத்தி கொண்டது, நடிகர் விஜய் அதிமுகவையும் பாஜகவையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்போ பதிலுக்கு அவன் பயன்படுத்துவான்ல, நீ எப்படி அவங்கள பயன்படுத்திக்கிட்டியோ அது மாதிரி அவங்க பயன்படுத்துவாங்கல்ல. அவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னா, எங்களால் திமுகவை வீழ்த்த முடியாது, திமுகவை வீழ்த்தும் பலம் அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ இல்லை, எங்களுக்கு விஜயோட பலம் தேவைப்படுகிறது, தமிழக வெற்றி கழகம் இருந்தால் திமுகவை வீழ்த்த முடியும் என்று எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவும் நினைக்கிறார்கள். இது ஒரு கொடுக்கல் வாங்கல். பிரச்சனையை மிக வேக வேக வேகமாக கையாள்கிறார்கள். தண்ணி கொடுக்குறாங்க, உணவு கொடுக்குறாங்க, ரொம்ப ஃபாஸ்டா ஒர்க் பண்றாங்க. முதல்வர் போறாரு, முத துணை முதல்வர் போறாரு, ஓடி ஓடி போய் வேலைப்பா. இந்த ஸ்மார்ட்னஸை அவன் சந்தேகமா கிளப்புறாப்புல.
அரசு நிர்வாகம்னா வேலை செய்யாதே, அரசு நிர்வாகம்னா இவ்வளவு வேகமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டாங்களே, அரசு நிர்வாகம்னா இவ்வளவு வேகமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை ஒப்படைக்க மாட்டாங்களே, இங்கே ஏன் நடக்குது, அப்போ ஏதோ சதி இருக்குது அப்படின்ட்டு ஒரு சந்தேகத்தை தாவேக்காவினர் வந்து அடிமட்டத்தில் வந்து பரப்பி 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 அதை வந்து ஏகப்பட்ட போலி செய்திகளை அது தொடர்பாக பரப்பி வச்சுட்டாங்க.